அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ சண்ட பைரவர் செவ்வாய் பைரவர் ஸ்ரீ சண்ட பைரவர். நிறம் பொன்னிறம். கரங்கள் 4. ஆயுதங்கள் வில், பாணம், கத்தி, பானபாத்திரம். வாகனம் மயில். திசை தெற்கு. சக்தி கௌமாரி. ராசி மேசம் விருச்சிகம். வழிபடக்கூடிய நாள் செவ்வாய். நேரம் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரையும், மதியம் 4:30 மணி முதல் 6 மணி வரையும், இரவு 7 முதல் 8 மணி வரையும். வழிபட வேண்டிய நட்சத்திரம் மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டத்தில் பிறந்தவர்கள். பெயர் எழுத்து வே, ஓ, கா, கி, வை, பே, போ, ரா, ரி, கா, கி, கு, கூ, ஞ, ஞா. தமிழ் மாதம் சித்திரை, கார்த்திகை மாதம் பிறந்தவர்கள். பிறந்த தேதி 9, 18, 27 தேதிகளில் பிறந்தவர்கள். செவ்வாய் திசை புத்தி நடப்பில் உள்ளவர்கள். செவ்வாய் நீச்சம், வக்ரம், அஸ்தமன தோஷம் உள்ளவர்கள். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள். சகோதரர்களிடம் பிரச்சனை உள்ளவர்கள். நிலம், வீடு, சொத்து பிரச்சனை உள்ளவர்கள் இந்த சண்ட பைரவரை வழிபட்டால் பிரச்சனைகள் தீரும். அமாவாசை தை முதல் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் மாலை 3 மணி முதல் 4 மணி வரை சித்திரை, பரணி நட்சத்திரம் போன்றவை வரும் காலங்களில் இவரை வழிபட நன்மை கிடைக்கும். வாஸ்து குற்றம் உள்ளவர்கள், மனைதோஷம் உள்ளவர்கள், மேற்சொன்ன திசையில் வாசற்படி உள்ளவர்கள் இந்த சண்ட பைரவரின் படத்தை வாசற்படியில் மாட்டி வழிபட மேற்கண்ட பிரச்சனைகள் குறையும். நோய் ஜீரண கோளாறுகள், மலச்சிக்கல், வயிற்று உப்புசம், காமாலை, மூலநோய், எக்ஸிமா, நரம்பு தளர்ச்சி, தொழுநோய், அடிக்கடி ரணம் ஏற்படுதல், கட்டி, வெட்டு ஆபரேஷன், குடல் நோய், ஹிரண்யா, எலும்பில் பீடைகள், இரத்தப்போக்கு, வயிற்று வலி, தலை, கை, கால், நாக்கு இவற்றில் வலி, மேற்சொன்ன நோயால் அவதிப்படுபவர்கள் இந்த சண்ட பைரவரை வழிபட நோய்கள் நீங்கும். தொழில் டாக்டர், காவல்துறை, இராணுவம், சிவில் இன்ஜினியர், பட்டாசு வெடி தயாரித்தல், சித்த மருத்துவர், மின்சாரம், கேஸ், டெய்லர், பூ வேலை, மருந்து வியாபாரம், விவசாயம், ரசாயனம், டிரைவர், ரயில்வே வேலை, கட்டிடத் தொழில், பல் மருத்துவர், சுண்ணாம்பு சூளை, செங்கல் சூளை, கற்பூரம் தயாரித்தல், ஆயுதம் சம்பந்தமான தொழில், நெருப்பு சம்பந்தமான தொழில், ஓட்டல், பழ வியாபாரம், அரசு அதிகாரி போன்ற தொழில்களுக்காக முயற்சிப்பவர்கள், இந்த தொழிலில் உள்ளவர்கள் அதில் உள்ள பிரச்சனைகள் தீர இந்த சண்ட பைரவரை வழிபட வேண்டும். மூலமந்திரம் ஓம் ஸ்ரீ சண்ட பைரவாய நமக. ஓம் கௌம் கௌமாரியை நமக. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.